ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வர இருக்கின்றது. இந்த நாளில் முருகருக்கு பிடித்த இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கினாலே முருகர் உங்களுடைய வீடு தேடி வருவார். முருகருடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எதற்காக நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகர் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில எப்பொழுதுமே முன்னேற்றம் ஏற்படும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில நட்சத்திர நாட்கள்ல பிரபஞ்ச சக்தியின் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல வழிபாடு செய்தோன்னா அதற்கு பலன்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த வகையில தான் tamil மாதத்தின் இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரமும் இருக்கக்கூடிய இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்தோம்னா பலன் அதிகமா இருக்கும். நம்ம கேட்டது கிடைப்பது உறுதி. முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது ஆடி கிருத்திகை எப்படி முருகப்பெருமானுக்கு விசேஷமோ, கார்த்திகை மாதத்துல வருகின்ற பெரிய கார்த்திகை எப்படி முருகப்பெருமானுக்கு விசேஷமோ, அந்த வகையில தான் வைகாசி விசாகம் அப்படின்றது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உண்டான தினம்னா அது இந்த வைகாசி விசாகம் தான். நம்முடைய முருகப்பெருமான் விசாகம் நட்சத்திரத்துல அவதரித்தார் அப்படின்றது புராணங்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். வைகாசி விசாகத்துல தான் முருகப்பெருமான் அரக்கர்களை வதம் செய்தார் அப்படின்றதுனால இது விசாக மாசம் அப்படின்னு சொல்லலாம். காலப்போக்கில் இது வைகாசி மாதம் என மாறி இது வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுகின்றது. மேலும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பதினாறாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் வருது. விசாக நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அதனால இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை வழிபாடு செய்கிறவங்க முருகப்பெருமான், அதற்கப்புறமா குரு பகவான் இரண்டு பேரையும் வழிபாடு செய்யணும். இவர்களுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமான் கோவிலுக்கு எல்லோரும் போயிட்டு வாங்க. சரி, இது எப்பொழுது வருகின்றது அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். இதற்கப்புறமா எந்த ஒரு பொருள் வாங்கணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த பதிவு சற்று பெரியதாக இருக்கும். ஏன்னா வைகாசி விசாகத்தினுடைய பெருமையும் சொல்லிட்டு வழிபாட்டு முறைகளையும் நம்ம சொல்ல போகிறோம். எப்பொழுது என்ன பொருள் வாங்கினா நமக்கு நல்லது நடக்கும், அபிஷேக பொருட்கள் என்ன வாங்கலாம், குழந்தை வரத்திற்காக என்ன deepam ஏற்றணும், கடன் தீர்வதற்கு என்ன deepam ஏற்றணும், இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். அதனால் நேரம் இருக்கிறவங்க இந்த பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வைகாசி விசாகம் ஜூன் ஒன்பதாம் தேதி வருகின்றது, திங்கட்கிழமை வருகின்றது. வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தோட இணையக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்றது ஜூன் எட்டாம் தேதி பகல் இரண்டு மணி பத்து நிமிடத்திற்கு ஆரம்பித்து விடுகின்றது. இது ஆரம்பித்து ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரம் நாலு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் இருக்குது. பௌர்ணமியும் இருந்தால் தான் நம்ம வந்து வைகாசி விசாக வழிபாடு பண்ணுவோம். ஆனால் இந்த பௌர்ணமி திதி வந்து பத்தாம் தேதி வருகின்றது. இருந்தாலும் விசாகம் நட்சத்திரம் கூடியிருக்கின்ற நாட்களில் வழிபாடு பண்ணுறதுனால நம்ம திங்கட்கிழமை அன்னைக்கு காலை நேரத்தில் ஆரம்பித்து மாலை நாலு மணி நாற்பது நிமிடத்திற்குள்ள வழிபாடு பண்ணுங்க. வைகாசி விசாகம் அப்படின்றது முருகப்பெருமானின் பிறந்த நாள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால இது மிக மிக ஒரு முக்கியமான திருவிழா அப்படின்னே சொல்லலாம். ஆறு முகங்களுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். குழந்தை வரத்திற்காக பிரார்த்தனை வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தினத்தில் வைக்கும் பொழுது அது நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் முருகப்பெருமான் இருக்கிற கோவிலுக்கு போங்க, அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. முக்கியமாக பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய காரியம் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நிறைய பலன்கள் கிடைக்கும். முருகனை இளநீரால் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மக்கட்பேறு உண்டாகும் அப்படின்றது நம்பிக்கை. கரும்புச்சாறு அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியம் சீக்கிரமாக சரியாகும், நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி இந்த தினத்துல தானங்கள் தர்மங்கள் செய்வது பல புண்ணியங்களை பெற்றுத்தரும். முருகப்பெருமானை வழிபாடு செய்து மோர், பானகம், இளநீர், தயிர் சாதம் இது எல்லாமே பக்தர்களுக்கு ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. நல்ல செல்வ வளம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால தீராத பகை விலகும். நண்பர்களிடையே ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள், உறவினர்களிடையே ஏதாவது மன வருத்தங்கள் இருந்தால் அதுவும் கண்டிப்பாக நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. சுபகாரியங்கள் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்க ஆரம்பிக்கும். சரி, முருகப்பெருமானுக்கு ஒரு பொருளை, பிடித்த பொருளை வாங்கினா நமக்கு முருகப்பெருமான் நம்ம வீடை தேடி வருவார் அப்படின்னு சொன்னேன். என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்த்துடலாம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் உங்கள் வீட்டில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சரி, என்னென்ன பொருட்கள் வாங்கினா நல்லது நடக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக நீங்கள் வாங்கக்கூடிய பொருள், முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது இனிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் நீங்கள் வாங்கலாம். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் பஞ்சாமிர்தம் செய்து வைக்கலாம். அதே மாதிரி தேன் பிடிக்கும். தேனாலையும் முருகப்பெருமான் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. வேல் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. மிக மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா தினை மாவு, நெய் சாதம், அப்பம். இதுவும் வந்து நீங்கள் பிரசாதமாக செய்து வைக்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு பொருள் அது எதுனா மயில் இறகு தான்.
எல்லோருக்கும் தெரியும் முருகப்பெருமானுடைய வாகனம் மயில் அப்படின்றது தெரியும். இந்த மயிலிறகை காசு கொடுத்து கடையிலிருந்து நீங்கள் வாங்கிட்டு வரணும். மயிலை வழிபாடு செய்தாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்ததற்கு பலன் கிடைக்கும். அப்போது நீங்கள் முருகப்பெருமானுக்கு உண்டான இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யும் பொழுது முருகப்பெருமானே உங்களுடைய வீடு தேடி வருவார். வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்குரிய நெய்வேத்தியங்கள் செய்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. வெல்லம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. பால் தேன் வழிபாடு பண்ணுங்க. தாம்பூலம், எளிய தாம்பூலம் வைத்தும் வழிபாடு பண்ணுங்க. மலர்களில் நமக்கு என்னென்ன மலர்கள் வேணும் அப்படின்னா செவ்வரளி ரொம்ப ரொம்ப முக்கியம், மல்லிகை ரொம்பவும் முக்கியம், தாமரை மலர் ரொம்ப முக்கியம், செண்பகப்பூ ரொம்ப முக்கியம், முல்லைப்பூ. இதில் எது கிடைக்குதோ அதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. செம்பருத்தி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது எல்லாமே வைத்து ஆறுமுகனை வழிபாடு செய்யும் பொழுது வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஸ்டார் கோலம் போட்டுட்டு ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி அதில் ஆறு அகல் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தீராத கடன் தீரணும் அப்படின்னா துவரம்பருப்பு ஒரு தட்டில் பரப்பி அதற்கு மேலே அகல் வைத்து அதில் நல்லெண்ணெயோ பசு நெய்யோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய அவதார தினத்தில் வழிபாடு பண்ணுங்க, கடன் தீரும். இதை எல்லாமே சரியாக செய்து வரும்பொழுது நமக்கு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முருகப்பெருமான் நம்முடைய வீடு தேடி வருவார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் விரதம் இருந்தால் நல்லது? பதினோரு நாளும் விரதம் இருக்கலாம், ஒன்பது நாளும் விரதம் இருக்கலாம், மூன்று நாட்களும் விரதம் இருக்கலாம், ஒரே ஒரு நாளும் விரதம் இருக்கலாம். இந்த விரத முறையை எப்படி இருப்பது அப்படின்றது ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் கடைசிலையும் நான் ஆட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். பார்க்காதவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும், அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நலன்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய வீடு தேடி வருவார். இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் சரியாக செய்தால். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.